அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டு தாவரம் எடுத்த காரியம் ஞாபகம் வெற்றி உங்கள் ஐபிசி தமிழோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள் என்ற தினம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சி ஒன்ற வணக்கம் தமிழ் நிகழ்ச்சி என்பது உங்களுக்காக இந்த விசேட ஒலிபரப்பாக வந்து கொண்டிருக்கப் போகின்றது தாயகத்தில் அதுவும் குறிப்பாக இலங்கையினுடைய பல பாகங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தொடர் குண்டு வெடிப்புகளும் அதனுடைய அதிர்வுகளும் சார்ந்த பல விடயங்களை நாங்கள் உங்களோடு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த வெளியில் மட்டக்கிழப்பு சயின்ஸ் சேஜ் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக அங்கிருந்து நேரடியாக பார்த்திருக்கக்கூடிய ஒரு சாட்சியாளரை நாங்கள் நினைத்துக் கொள்ளப் போகின்றோம் வணக்கம் வணக்கம் ஐயா ஹலோ வணக்கம் ஐயா சொல்லுங்க ஓம் ஐயா நீங்க இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆறாளு நடக்கிற அதாவது வீட்டுலேருந்து ஆறாளு சண்டே எல்லாம் முழு பெரும் வந்து இருக்கிற நேரத்துல காலை எட்டரை மணி ஏழரை மணிக்கு சண்டே ஸ்கூல் புக் நடந்து கொண்டிருந்தேன் அதே நேரம் நடந்து கொண்டிருக்கிற போது ஒரு நபர் இருந்தாலும் ஒரு படிச்ச உடம்புள்ளவர்

உடனே இன்னொரு இன்னொரு ரமேஷ் அவர் இறந்து அவருக்கு நிக்க முடியாது வச்சுட்டு அவரை அனுப்பி அழுத்தன அவருக்கு சென்றுள்ள நின்றாரு நின்று நின்று அந்த ரமேஷன் காட்சி கொண்டு நின்றான் காட்சி கொண்டு டக்குனு அந்த இடுத்து வச்சது மாத்திரம் தான் கண்ணா அப்படி வடிச்சுட்டு ஒரு இடைவெளின் நாங்க பின்னால குறைதான் எல்லாம் வெளியில எடுத்து மாக்கல பாஞ்சம் இதுதான் அது சம்பவம் அதிகம் தெரியுது ஆனா ஒன்று மாதிரியா பிள்ளைகள் தான் கொல்லப்பட்டது ஆனா அவரம் எனக்கு இருக்கு ஆனா அவர் அந்த இடத்துல அந்த சொல்லுவேன் அதுக்கு பிறகு பாதிப்பு படையினர் வந்து எல்லாம் செய்வாங்க இப்ப நான் மோச்சிடலோ மோச்சில் அமைச்சோம் கணக்கு உறவினர்கள் கதறி கொண்டிருக்காங்க காலை மற்ற சிறிலங்கா சிஎம் பேசுகிறேன்

இல்ல உங்களுடன் பேசின வித்தியாசமான வாலிபன் பேசிய மொழிய வச்சு அவர் இந்த பகுதியை சேர்ந்தவர் அல்லது மட்டக்களப்பு பகுதியை சேர்ந்தவர் தானா அல்லது அவருடைய இப்ப அவர்ட்ட அவர் பேசின அந்த தமிழ் மொழி அந்த பேச்சு வழக்கு வந்து எந்த பிராந்தியத்தை சார்ந்ததா இருந்தது அவர் மட்டக்கிழப்ப சார்ந்த மொழியை தான் பேசி இருந்தாரா அல்லது ஒரு சகோதர இனத்தை சார்ந்தவர் தமிழ் பேசுவதை போல இருந்தது அப்படி அதை நீங்க உணர்ந்த அவரோட முறையில வித்தியாசமான இல்லை வேர் தூண்டவர் வேர் தூத்து நீங்க போய் ஸ்டேன் போடுறது ஸ்டேனுக்கு ஆனா அவர் தமிழ்ல தான் பேசினார் தமிழ்ல இருந்து மெதுவா பிள்ளமா சும்மா அவ்வளவு அந்த அந்த பண்ண முடியாது என்ன பேசுனா அதே மாதிரி போன போய் சொன்னார் நீங்க பேக்க கொடுத்த கல்கை கேட்டுக்காங்க இல்ல இல்ல எனக்கு ஒரு கோல் வரும் அது மட்டும் தான் நான் நீ சொல்றேன் அந்த வார்த்தை எனக்கு ரமேஷோட தான் நடந்து கண்டது நான்

சொல்லி அனைவரும் ரத்தம் கொடுத்து கொண்டிருக்காங்க ரத்து குறைபாடு இருக்கிறது ஹாஸ்பிட்டல் வந்தபடியா அவங்க ரத்தம் கொடுத்து கொண்டிருக்காங்க மற்றபடி உறவினர்கள் ஆறு இப்ப யார் இருக்காங்க யார் ரெண்டு ஒண்ணும் தெரியாது எல்லாம் பண பேர் பாஞ்சு பாஞ்சு ஓடுனாங்க அந்த சட்டம் பயத்துல ஓடுறாங்க இருக்காங்கல்ல இல்லைங்கிற பிரச்சனையும் ஒன்று இருக்கு என்ன நெருப்பு அறிந்து கொண்டிருக்கிற நெருப்பு பக்கம் எதிர் நெருப்புல பாடு ஓடுனவங்களும் உண்டு ஆனா என்ன அந்த நாவல் நான் கண்டலாம் உங்களோட உறவினர்கள் உங்களோட நண்பர்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்களா

முன்னுக்கு என்னோட உறவினர்கள் விளக்கம் பண்றது நான் இன்னும் ரெண்டு மூணு பேர் இந்த அந்த அவளை பாஸ் பண்ண இந்த மகள் மருமகன் ஆனா அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க பிள்ளைங்க போச்சு கவலை நன்றி தொடர்ந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள்

ஷர்ட் போட்டு ஒரு ட்ரௌசர் போட்டு அதுக்கு பெல்ட் கொண்டு போட்டுருந்தாலும் பெல்ட் கணக்கு வந்து வாராக்கள் பெல்ட் போட்டு போன அமைச்சிருப்பாங்க கொண்டு போட்டிருந்தார் அந்த போலீஸ் அப்புறம் உள்ளுக்கு வந்து இந்த பேக்கோட நீங்க உள்ளுக்கு கலட்டி அதை சொன்னவர் அப்ப சொன்ன உடனே கேட்கு போன ఓకే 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 కొంచెం వల్లే నాకు కైకినంది గేట్ దగ్గరికి పోయినా బస్ కొన్నారండి సరే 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 நன்றி ஐயா உங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த நேரத்தில் மட்டக்கிழப்பு பகுதிகளை அதுவும் மட்டக்கிழப்பு வைத்தியசாலையிலே துவாரையும் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுடைய பெயர் விவரங்கள் ஓரளவுக்கு அங்கே இருக்கக்கூடியவர்களினால் வெளியாகி இருக்கிறது கிட்டத்தட்ட கல்லடித்தரு பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு வயதாக இருக்கக்கூடிய ரம்யா இவர் ஷோர்ட் ஸ்டே தான் இவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல கருவு பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய அல் அல்போன்ஸ் அதே போல மட்டக்கிழப்பிலே பதினான்கு வயது சார்ந்திருக்கக்கூடிய மேஷாக் எட்டு வயது ருபேந்த் எட்டு வயது ஸ்டீஃப் பன்னிரெண்டு வயது தினேஷ் அதேபோல் மகளூர் இருந்து தீக்காயத்தோடு இருபத்தைந்து வயதைச் சேர்ந்திருக்கக்கூடிய ரகு பதினைந்து மூன்று வயதைச் சேர்ந்த ஜெருகேஷ் முப்பது வயதைச் சேர்ந்த நெல்சன் இருதயராஜ் நாற்பத்தொரு வயது ஜோன்சன் முப்பத்தி ஒன்பது வயது ஊரணி பகுதியைச் சேர்ந்தவர் இதே போல் அருளானந்தம் ஐம்பத்தி நான்கு வயதைச் சேர்ந்தவர் பவுண்டரி ரோட் பகுதியைச் சேர்ந்தவர் பரணிதரன் முப்பத்தொரு வயது பவுண்டரி ரோட் சிவானந்தன் நாற்பத்தைந்து வயது லோகநாதன் அறுபத்தி எட்டு ஜான்சன் முப்பத்து ஒன்பது மத்தியஸ் ரோட் பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த ஷோர்ட் ஸ்டே பகுதியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சத்திர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் என்று பார்த்தால் இருபத்தைந்து வயதை சேர்ந்திருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கிறிஸ்டின் அதே போல் முப்பத்தொம்பது வயது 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 ரஞ்சித் சந்தோஷ் பதினோரு ஏழு சத்தோஷ் என்கின்ற ஒரு சிறுவன் அதே போல் இருபத்தி நான்கு வயது பெயர் அடையாளம் குறிப்பிட முடியாத வகையில் ஒரு பெண் ஒருவரும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது இப்படி அதே போல் ഷോസ്റ്റേ പകുതിയിലെ ഇന്നും പലരുടെ പേർ വിവരങ്ങൾ വെളിയായിക്കൊണ്ടിരിക്കുന്നത് ഇവരെ ഉതിപ്പെടുത്തിയതെന്നാർ ഞങ്ങൾ അത് പേട് പകർന്നുകൊടുവു ഇന്നും ഞങ്ങൾ നനക്കോം ഇതേപോലെ മറ്റേ പകുതികളിലും ഇക്കകൂടിയവർ ഉങ്ങളാൽ ഉറതിപ്പെടുത്തുകൾ കിടക്കുക എന്നാൽ എങ്ങളോടും പകർന്നുകൊണ്ട് പൊരുത്തമാക്കും എങ്ങനെയുള്ള തുടർന്ന് ഉള്ളോട് പകർന്നുകൊള്ള കാത്തിക്കാൾ എന്തെങ്കിലും ഞങ്ങൾ ഞാൻ പടുത്തോം ദ്വാരകി கொழும்பு தேசிய வைத்தியசாலை அவசரமாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது இந்த ரத்தம் தேவை என்றது அதே போன்று பெற்ற தேசிய வைத்தியசாலையிலிருந்தும் அந்த தகவல் வந்திருக்கின்றது அவசரமாக இரத்தங்கள் தேவைப்படுகிறது ரத்தம் தேவைப்படுகின்றது நெகட்டிவ் பிளட் குரூப்ஸ் தான் அதிகமாக தேவைப்படுவதாக செய்தி வெளியாகி இருக்கிறது அதற்கான தொலைபேசி இலக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது மூன்று ஒன்று என்ற தொலைபேசி இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக அழைப்பினை ஏற்படுத்தி நீங்கள் உங்களுடைய மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உடனடியாக ரத்தம் கொடுக்கிறதுக்கான ஆயத்தங்களில் இருப்பவர்கள் வைத்தியசாலைக்கு விரைந்து செல்லலாம் நாரகன் பெற்ற தேசிய வைத்தியசாலையில் அவசரமாக ரத்தம் தேவைப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது குறிப்பாக நெகட்டிவ் பிளட் பிளட் குரூப்ஸ் தான் தேவைப்படுவதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது எனவே உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது மூன்று ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு நீங்கள் வைத்தியசாலையோடு தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்கள்